முருகப்பெருமானுக்கும் அசுரர்களுக்கும் இடையே 6 நாட்கள் போர் மூண்டது. முதல் 5 நாட்களில் முருகப்பெருமான் தன் படைத்தளபதிகளுடன் சேர்ந்து தாரகாசுரன் மற்றும் சிங்கமுகன் உள்ளிட்ட அசுர சகோதரர்களையும் அவர்களின் பெரும் படையையும் அழித்தார். போரின் 6வது நாள் இறுதிப் போரில் சூரபத்மன் தனித்து நின்றான். அவன் தோல்வியை தவிர்க்க பலவிதமான மாய உருவங்களை பயன்படுத்தினான். இறுதியில் தன்னை காத்துக்கொள்ளும் முயற்சியாக கடலின் நடுவில் ஒரு பெரிய மாமரமாக மறைந்திருந்தான். ஆணவம் எனும் அசுரன் மரமாக மறைந்திருந்ததைக் கண்ட வேலவன் தனது ஞானவேலை அந்த மாமரம் மீது செலுத்தினார். ஞானவேலின் தீண்டுதலால் மாமரம் இரண்டாக பிளந்தது. பிளவுண்ட அந்த மாமரத்தின் ஒரு பாதி அகங்காரமழிந்த சேவலாகவும் மற்றொரு பாதி மமதை நீங்கிய மயிலாகவும் உருமாறியது. தன் ஆணவமே அழிவிற்குக் காரணம் என உணர்ந்த சூரபத்மன் முருகப்பெருமானின் காலடியில் சரணடைந்தான். அசுரனை அழிக்காமல் அவனுள் இருந்த ஆணவத்தை மட்டும் அழித்து அவனுக்கு முக்தி அருளினார் முருகப்பெருமான். சேவலூறு கொண்ட சூரனை தனது கொடியாக ஏந்தி எப்போதும் எனக்கு முன்னரிருந்து வழிகாட்டு என்று அருளினார். மயிலுரு கொண்டவனை தனது வாகனமாக ஏற்று என்றும் என்னை சுமந்து வா என்று அருள்பாலித்தார். இவ்வாறாக தன்னை கொல்ல வந்த அசுரனுக்கும் தன் அருகில் இருக்கும் பாக்கியத்தை அளித்த கருணைக் கடவுள் முருகப்பெருமான். இந்த வெற்று திருநாளே சூரசம்ஹாரம் என்று கொண்டாடப்படுகிறது.
முழுக்கதையும் காண கீழே உள்ள வீடியோ லிங்கை கிளிக் செய்யுங்கள்.